ஆண்டோர் பெருமக்களே, சபையில் உள்ள சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ஐயன் திருவள்ளுவர் உலக பொதுமறை, உலக பொதுமறை திருவள்ளுவர். உலக மக்கள் அனைவரும் எக்காலத்துக்கும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலத்துக்கும் உலக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அறநூல் தான் திருவள்ளுவர். திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூன்று அதிகாரத்தை சொல்லியிருக்காரு. அறம், அறத்திலே வந்து ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய பண்பாடு கலாச்சாரம் எப்படி ஒரு மனிதன் இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக உலக மக்கள் அனைவரும் எடுத்துக்காட்டாக அறத்துப்பாலிலே தெளிவாக கூறியிருக்கிறார். அரசன் முதல் ஆண்டி வரை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, ஒரு மனிதன் எவ்வாறு அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை திருவள்ளுவர் அழகாக எடுத்துக் கூறுகிறார். அதேபோல் பொருட்பாலிலே மனிதன் எவ்வாறு பொருள் ஈட்டப்பட வேண்டும், எந்த வழியிலே பொருள் ஈட்டப்பட வேண்டும், அந்த பொருள் ஈட்டப்பட்ட பொருளால் எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்பது இல்ல தெளிவாக கூறியுள்ளார். அதனால்தான் திருவள்ளுவர் வந்து ஃபர்ஸ்ட் அறம், ரெண்டாவது தான் பொருள், மூணாவது இன்பம்னு பண்றாரு. அறமும் பொருள் இருந்தால் தான் ஒரு மனிதன் இன்பமாக வாழ முடியும். இன்பத்துப்பாலிலே காதல் பத்தி சொல்லியிருக்காரு, அன்பு பத்தி சொல்லியிருக்காரு, நட்பு பத்தி சொல்லியிருக்காரு. அப்ப எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே அறநூல் திருவள்ளுவர் தான். உலக நாடு முழுசும் அனைத்து அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூல் பொது நூல் திருவள்ளுவர் தான். நாம் திருவள்ளுவருடைய புகழை இந்த தமிழ்ச்சங்கமும் பரப்பி வருகிறது. நாம் அனைவரும் ஐயன் திருவள்ளுவரை புகழை போற்றுவோம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த அகில இந்திய சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.